அதாவது இப்போ வந்து இந்தி மொழி வந்து மூன்றாவது மொழியாக நாங்கள் இந்தியை திணிக்கவில்லை, இந்தியை கட்டாயப்படுத்தலை. ஏதாவது ஒரு மொழியை நீ படிக்கலாம், தமிழ்நாட்டில் இருக்கிற 24 மொழியையும் நீ படிக்கலாம், ஏதாவது ஒரு மொழி உனக்கு பிடிச்சிருந்தா படி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்படின்னா நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு மொழியை படிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு மொழியை படிக்கிறதுக்காக தினமும் 1 மணி நேரம் செலவழித்தா மட்டும்தான். அப்படி செலவழித்தா கூட இன்றைக்கி ஆங்கிலத்தை கற்க முடியல. தினமும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆங்கிலத்திலே பாடம் கற்றுக் கொடுக்குறாங்க. அதாவது ஆங்கிலத்தையே நாள் முழுவதும் கற்றுக் கொடுத்தால் கூட ஆங்கிலத்தில் தேர்ச்சி அடைய முடியவில்லை. ஏனென்றால் அது அந்நிய மொழி. தாய்மொழி என்பது ஆசிரியர்களே தேவையில்லை. தாய்மொழியை கற்றுக்கொள்ள ஆசிரியர்களே தேவையில்லை. அந்த குழந்தைய சின்ன குழந்தை கூட கற்றுக்கும். ஒரு வயசு குழந்தை கூட தாய்மொழியை கற்றுக்கும். ஆனால் அந்நிய மொழி, ஆங்கில மொழி அல்லது அந்நிய மொழி எந்த மொழியாக இருந்தாலும் சரி, அதை வந்து ஒரு பெரியவங்களால் கூட கற்றுக்க முடியாது. பல வருஷம் பள்ளிக்கூடத்துலையும் கல்லூரிலையும் படித்து கூட அந்த ஆங்கிலத்தை பேச முடியல. ஆனால் ஒரு தாய்மொழிங்கிறத ஒரு வயசு குழந்தை கூட கற்றுக்கும். 2 வயசில் ஒரு குழந்தை பேச கற்றுக்குது. தாய்மொழியை புரிந்து கொள்ள அவ்வளோ இயல்பான ஒரு மொழி. தாய்மொழிக்கும் மற்ற மொழிக்கும் உள்ள வேறுபாடு என்பது பார்த்துக்கோங்க. அப்போது அந்த மொழியில் அப்படிப்பட்ட மொழியில் நீங்கள் ஒரு பாடத்தை கற்றுக்கணும். அப்போ ஒரு நீங்கள் படிக்கிற எதுக்காக இந்த டாபிக் எடுத்தேன்னு எனக்கு தெரியல.